கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இது யாரை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை குறித்து. அதாவது அந்த சம்பவம் வந்து முதல்ல சுருக்கமாக சொல்லிடுறேன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து அவர் மரித்ததற்கு பிறகு ஒரு யோசேப்பு என்கிற ஒருவருக்காக நியமிக்கப்பட்ட அந்த கல்லறையில் கொண்டு போய் அவர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடக்கம் பண்ணிடுறாங்க. சரி, அடக்கம் பண்ணினதுக்கு பிறகு மூன்றாம் நாள் அவரை பார்க்கறது, ஏன்னா மூணு நாள் கழித்து நம்ம ஒரு சடங்கு எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி சடங்கு செய்வதற்காக வெள்ளை போலத்தையும் மற்ற காரியங்களையும் எடுத்துட்டு அவங்க போகிறாங்க. எங்கே? கல்லறைக்கு போகிறாங்க. இந்த கல்லறையில் போய் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவரை பார்த்து அவரோட சரீரத்துக்கு அந்த வாசனை திரவங்களை எல்லாம் போட்டு அவரை வந்து அந்த காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்க போகிறாங்க. அந்த இடத்துல போனால் அங்கே அங்கே கல் திரட்டப்பட்டிருக்கிறது, உள்ளே வந்து அவர் இல்லை. இவங்க தேடிட்டு ஐயையோ யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல சரீரத்தை அப்படின்னு அவங்க வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஒருவர் வரார். ரெண்டு பேர் தூதர்கள் வந்து சொல்கிறாங்க, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார் அப்படின்னு. சரி, இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம், நமக்கு ஏன் இந்த வசனத்தை இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அவர்கள் தேடின இடம் கல்லறையாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையில போய் அவரை தேடுறாங்க. எல்லாரும் அங்கதானே தேடுவாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பல முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பப்படுவேன், என் பிதா என்னை உயிரோடு எழுப்புவாரு, நான் உயிரோட எந்திரிச்சிருவேன் அப்படிங்கிறத பல முறை அவர் வந்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல தன்னோட சீசர்களிடத்திலும் தன்னிடத்துல இருக்கக்கூடிய உறவுக்காரர்களிடத்திலும் அவர் சொல்லியிருக்கார். நிறைய இடங்கள்ல பேசுகிற போது பிரசங்கிக்கிற போது அவர் சொல்லியிருக்கார். ஆனா அது அந்த உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மேல நம்பிக்கை இல்லாம கல்லறையில அவரை தேட போறாங்க. பிரியமானவர்களே, அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார் என்றால் மகிமையின் ரூபமாக அவர் மகிமை பொருந்தினவராக எந்திரிச்சிருப்பார். அங்க இருக்கக்கூடிய ஒரு மகா பரிசுத்தம், மிகப்பெரிய பிரசன்ஸ் அந்த இடத்துல இருந்திருக்கும். அதனால வந்து அவர் ஒரு மகத்துவம் அடைஞ்சிருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஆண்டவரை இவங்க கல்லறையில போய் தேடுறாங்க. இந்த கல்லறைக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லறைனாவே பொதுவாக எப்படி இருக்கும், கல்லறை தோட்டங்கள் எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஒரு அருவருப்பு இருக்கும். அந்த இடத்துல வந்து நிறைய பேர் அடக்கம் பண்ணப்பட்டிருப்பாங்க. இவருக்கு அடக்கம் பண்ண பண்ணக்கூடிய கல்லறை சொல்றப்ப இது வரைக்கும் யாரையுமே அடக்கம் பண்ணப்படாத ஒரு கல்லறை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையில பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கல்லறை தோட்டம்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இடத்துல இயேசு கிறிஸ்துவை தேடி போறாங்க. இப்ப நம்முடைய இருதயம் கல்லறையா இருதுன்னு வைங்களேன், இங்க அவர் குடியிருக்க மாட்டார். நம்முடைய இருதயத்துல அவர் இல்லை, அவர் இங்கே இல்லை. எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அருவருப்புகள் நம்முடைய இருதயத்துல இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை. விபச்சாரம் நம்முடைய இருதயத்துல இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை. வேசித்தனம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை. நீங்க காம விகாரம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை. சுயநலம் இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை. அதாவது எப்பொழுதுமே நம்முடைய இருதயத்தை சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா பரத்திலிருந்து வருகிற ஞானம் முதலாவது சுத்தம் உள்ளது என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்துல குடிகொள்ள வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்துல நிலைச்சிருக்கணும் அப்படின்னா நம்முடைய இருதயம் ஒரு கல்லறையா இருக்கக்கூடாது. அது பரிசுத்தமாக்கப்பட்ட தேவ ஆலயமா இருக்கணும். அதுக்குள்ள அன்பு, பாசம், நேர்மை, உண்மை, தயவு, இச்சையடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிந்தனைகள், செயல்கள் தான் இந்த இருதயத்துக்குள்ள இருக்கணும். எது வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, கர்த்தரே நம்மை வழிநடத்துகிறார் என்கிற அந்த தைரியம் நமக்குள்ள இருந்தா அவர் இங்க இருப்பார். அப்படி இல்லைன்னா அவர் இங்கே இல்லை. பெரியமானவர்களே, இப்ப கல்லறை போல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கை. அதுல எதுவெல்லாம் நாம நம்முடைய எண்ணத்திலிருந்து, நம்முடைய வாழ்க்கை முறையிலிருந்து எடுத்து போட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதை உடனே எடுத்து போட்டுடணும். மாமிசத்தின் கிரியைகள் வந்து நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது. மாமிசத்தின் கிரியைகள் நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த மாமிசத்தின் கிரியைகள் வந்து நம்மளை ரொம்ப பாவத்துல விழுக வச்சு நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சரீரத்தையும் கல்லறை ஆக்கிரும். அப்ப இயேசுவானவர் இங்க இருக்க முடியாது, இங்கிருந்து போயிடுவார். எப்படி அந்த கல்லறைக்குள்ள இருந்து அவர் உயிரோடு எழுப்பப்பட்டு போனாரோ அதுபோல நமக்குள்ள இருந்து அவர் போயிடுவார். அப்ப நம்முடைய இருதயத்தை நம்ம சுத்தமா வைக்கிறப்போ அவர் நம்மை தேடி வருகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை தேடி வந்து நம்முடைய இருதயத்துல முழுமையாய் குடிகொள்ளக்கூடிய தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்ப நம்முடைய இருதயத்தை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நல்லா யோசனை பண்ணுங்க. இந்த லெந்து காலம், இதுல அறிக்கை இடுகிற காலம்னு கூட சொல்லலாம். இது அறிக்கையின் காலம். இந்த லெந்து காலம் என்றாலே அறிக்கை இடுகிற காலம். மரங்கள் கூட தனக்குள்ள இருக்கக்கூடிய பழுத்து போன இலைகளையெல்லாம் கீழே தள்ளிட்டு புதிய இலை உருவாவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்திக்கும் இந்த காலத்துல. அதுபோல நாமும் கூட நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழக்க வழக்கங்களையும், கெட்ட பழக்க வழக்கங்களை நமக்குள்ளிருந்து உதிர்த்துட்டு புதிய பழக்க வழக்கங்களை, புதிய நடவடிக்கைகளை, புதிதான ஒரு செயல்களை நமக்குள்ள கொண்டு வருவோம். அது நல்ல காரியங்களை, நல்ல கிரியைகளை நம்ம கொண்டு வருவோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்குள்ளே இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா அவர் இங்கே இல்லை, போயிடுவார். நாம வெறுமனே தேடிக்கிட்டே இருக்கணும், ஆனா இருக்க மாட்டார். தேடுவதற்கு தகுதியானவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொள்ளணும். நிச்சயமாகவே இந்த நாட்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்க அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரை உங்களுடைய இருதயத்தை விட்டு போகாதபடிக்கு இறுக பற்றி கொள்ளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இடம் கொடுங்க, குடியிருப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்லதொரு இந்த காலை வேளைக்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நீர் எங்களுடைய இருதயத்தை விட்டு அகன்று போகாதபடிக்கு நாங்கள் எங்களுடைய இருதயத்தை ஒரு கல்லறையைப் போல வைத்திருக்காமல் அதை பரிசுத்தப்படுத்தி எப்பொழுதும் நீர் அதிலே குடிகொண்டு எங்களை வழிநடத்த ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள நீங்க கிருபை பாராட்டுங்க. உங்க இரக்கமும் மகத்துவமும் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.